பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
என்ன செம்பருத்தி, காய்கறி சந்தைக்கு போயிட்டு வர போல இருக்கு.
ஆமாம் கயல், வீட்டுக்கு தேவையானதெல்லாம் வாங்கிக்கிட்டு வரேன்.
ஒரு கடையே போடுற அளவுக்கு காய்கறி வாங்கியிருக்க போலயே.
என்ன பண்றது கயல், தனித்தனியா வாங்குறத விட இப்படி மொத்தமா வாங்குனா செலவு மிச்சம்ல. அதுவும் இல்லாம பண்டிகை காலமா வேற இருக்குல்ல, அதான் முன்னாடியே எல்லாத்தையும் வாங்கிட்டேன்.
ஓஹோ, பொங்கலுக்கு இப்பவே தயாராகிற போல இருக்கே.
இல்லையா பின்ன? ஆமா, நீ எங்க காய்கறி வாங்குற? உன்னைய சந்த பக்கம் இப்பெல்லாம் பார்க்கவே முடியறதில்ல.
இப்பெல்லாம் நான் எப்பயாச்சும் தான் காய்கறி வாங்குறேன் செம்பருத்தி, அதுவும் தேவைப்பட்டாதான்.
அப்ப தினமும் குழம்புக்கு என்ன செய்யற? வெறும் சோத்தையா சாப்பிடுற?
ஆ, எல்லாம் நான் வளர்க்குற காய்கறி வச்சு தான் சாப்பிட்றேன்.
வளர்க்குறியா? புதுசா நிலங்களும் எதுவும் வாங்கிட்டியா என்ன?
நிலம் இருந்தாதான் காய்கறி பண்ண முடியுமா என்ன?
இல்லையா பின்ன, மண்ணு இருந்தாதானே செடி வளரும்.
மண்ணு இல்லாமையும் செடி வளர்க்கலாம். அது முதல்ல உனக்கு தெரியுமா?
மண்ணு இல்லாம செடி வளருமா? அது எப்படி? ஒருவேளை விண்வெளியில வளர்க்குறியோ?
இந்த கிண்டலுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்ல. அட செம்பருத்தி, என்னோட மீன் தொட்டி இருக்குல்ல, அதுல மீனோட சேர்த்து செடியும் வளர்க்கலாம். அதுக்கு பேரு தான் அக்வாபோனிக்ஸ். அதுல இருந்து தான் எனக்கு காய்கறி வருது.
எது அக்கா போனிக்கசா?
ஆ, காதுல எதுனா பஞ்சு வச்சிருக்கியா? அது அக்காபோனிக்ஸ் இல்ல, அக்வாபோனிக்ஸ்.
ஏதோ சொல்ற, வாயில நுழைய மாட்டேங்குது. ஆனா அத பண்ணா நம்மளுக்கு காய்கறி வருமா?
காய்கறி மட்டும் இல்ல, கீரையும் வளர்க்கலாம்.
நானும் என்னோட வீட்ல மீன் தொட்டி வச்சிருக்கேன். ஆனா அதோட காய்கறியும் வளர்க்கலாம்னு இப்பதான் கேள்விப்படுறேன். கொஞ்சம் நீ அத பத்தி விவரம் சொன்னீன்னா நானும் முயற்சி பண்ணுவேன்ல, என்னோட காய்கறி செலவும் மிச்சமாகும்.
நான் சொல்லலனாலும் விடவா போற? ஆனா அத நானே சொல்றத விட அத பத்தி நல்லா தெரிஞ்சவங்க சொன்னாதான் உனக்கு தெளிவா புரியும்.
அப்படின்னா நான் யாரு சொல்றத கேட்கணும்?
அக்வாபோனிக்ஸ் முறையில் மீன் மற்றும் தாவர வளர்ப்பு பத்தி பொன்னேரி டாக்டர் எம்ஜிஆர் மீன்வளக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய உதவி பேராசிரியர் ஆ ஜாக்லின் வினோ அவங்க சொல்ற விவரங்களை கவனமா கேளு.
அக்வாபோனிக்ஸ் அப்படின்னா ஒருங்கிணைந்த மண்ணில்லா செடிகள் வளர்ப்பு மற்றும் மீன் வளர்ப்பு, இந்த ரெண்டுத்தையுமே நம்ம ஒருங்கிணைஞ்சு வளர்க்குற முறை தான் அக்வாபோனிக்ஸ். ஸோ இன்றைய காலத்தில் வந்துட்டு உலகம் முழுவதும் நம்ம வேளாண் விவசாயிகள் பல சவால்களை எதிர்கொள்கிறாங்க. மண்வளம் குறைதல், தண்ணீர் பற்றாக்குறை, வேளாண் நிலப்பரப்பு குறைதல், பூச்சி மருந்தோட அதிக தாக்கம், இது மாதிரி எல்லாம் வேளாண் விவசாயிகளுக்கு அதிகமான பிரச்சனைகள் இருக்குது. அதே மாதிரி மீன் வளர்ப்பு முறைகள்லையுமே அதிக மீன் பிடிப்பதனால ஸோ நம்மளோட மீன் வளம் குறைஞ்சிட்டு வருது. ஸோ அதனால் நம்ம வளர்ப்பு முறைகளுக்கு போக வேண்டியதாக இருக்குது. ஸோ இந்த சூழலில் தண்ணீரை சிக்கனமாக பயன்படுத்தி நம்ம ரெட்டை விளைச்சல், அதாவது செடிகளையுமே ஒருங்கிணைந்து வளர்ப்போம், மீனும் வளர்ப்போம். ஸோ இந்த ரெண்டு முறையும் பயன்படுத்தி சுற்றுச்சூழலுக்கு நட்பு முறையான ஒரு முறை தான் இந்த அக்வாபோனிக்ஸ் அமைப்பு. ஸோ இந்த அக்வாபோனிக்ஸ் அமைப்புங்கிறது தான் ரெண்டு தொழில்நுட்பத்தையுமே நம்மளுக்கு கொண்டு வருது. ஸோ இதில் வந்துட்டு அக்வாகல்ச்சர் மீனை வளர்ப்போம், அதே மாதிரி ஹைட்ரோபோனிக்ஸ் மண்ணின்றி செடி வளர்க்குறது. ஸோ இந்த ரெண்டு முறைகளையும் ஒருங்கிணைச்சு தண்ணீர், ஊட்டச்சத்து மற்றும் சுற்றுச்சூழலை சிக்கனமாக பயன்படுத்தி ஒரு இயற்கை சுழற்சியாக இந்த முறை வருது. ஸோ இந்த முறையோட ஒர்க்கிங் பிரின்சிபல் என்ன அப்படின்னா, ஸோ இந்த அக்வாபோனிக்ஸ் முறையில் மூன்று முக்கியமான கூறுகள் நம்மளுக்கு இருக்குது. ஒன்று மீன், பயனுள்ள நுண்ணுயிர்கள், இன்னொன்று செடிகள். இந்த மூன்று கூறுகளையுமே நம்ம ஒருங்கிணைஞ்சு ஒரு நம்ம நல்ல திட்டமாக பயன்படுத்துகிறோம். ஸோ இந்த மீன்களுக்கு எப்படின்னா தண்ணீர்லேருந்து நம்ம உணவு போடுறோம். உணவில் அமோனியா அதிகமான அளவு இருக்குது, அதுக்கு தேவையான அளவு உணவை எடுத்துக்குது. ஸோ மீதி உள்ளது எல்லாமே அதோட கழிவுகள்லேருந்து அமோனியாவாக நம்மளுக்கு வருது. இந்த அமோனியா வந்துட்டு ஓரளவுக்கு நம்மளுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய ஒரு ஊட்டச்சத்தாகும். ஸோ இந்த ஊட்டச்சத்தை ஸோ நம்ம பெனிஃபிஷியல் பாக்டீரியா அப்படிங்கிற ஒரு ரெண்டு நுண்ணுயிரிகள் வந்துட்டு அமோனியாவை நைட்ரைட்டாக மாற்றும். ஸோ அந்த நைட்ரேட் என்ன ஆகும், செடிகள் வந்து பயன்படுத்திக்கும். ஸோ அதனால் மீன்லேருந்து வர கழிவுலேருந்து வர அமோனியாவை நைட்ரேட்டாக மாற்றி நம்ம நைட்ரேட் என்ன பண்ணுறோன்னா செடிகளுக்கு ஊட்டச்சத்தாக கொடுக்குறோம். அதனால செடிகளும் நல்லா வருது. இதுதான் இந்த அக்வாபோனிக்ஸோட ஒர்க்கிங் பிரின்சிபல். ஸோ இந்த அமைப்புக்கு மூணு முக்கியமான முறைகள் இருக்குது. என்னென்னா நியூட்ரியன் ஃபிலிம் டெக்னாலஜி, மென்படலமாக ஒரு நீரை வந்து நம்ம கண்டினியூஸாக நம்ம ரூட்டில் படும்படி தொடர்ந்து விட்டுட்டே இருந்தோம்னா மீன்லேருந்து வரக்கூடிய கழிவுகளை இந்த நுண்ணுயிரி பாக்டீரியாக்கள் வந்து நன்மை பயக்கும் பாக்டீரியா வந்துட்டு என்ன பண்ணும்னா நைட்ரேட்டாக கன்வெர்ட் பண்ணி ஒரு மெல்லிய படலமாக இந்த செடிகளுக்கு போகிற மாதிரி வச்சுக்கும். இது நியூட்ரியன் ஃபிலிம் டெக்னாலஜின்னு சொல்லுவோம். இது வந்து நம்ம வீடுகளுக்கோ இல்லை வணிகளவுக்கோ பயன்படுறதுக்கு பெருசாக நம்ம உதவும். அதே மாதிரி டீப் வாட்டர் கல்ச்சர் டெக்னிக்னு சொல்லுவாங்க. அதாவது ராஃப்டில், அதாவது இந்த செடிகள் இப்போது நம்ம தக்காளியோ இல்லை வந்துட்டு லெட்டூஸ் கீரை வகைகளையோ இல்லை புதினா வகைகளையோ என்ன பண்ணுவோம்னா நம்ம வந்துட்டு ட்ரேல வந்துட்டு வளர்த்துருவோம். அந்த ட்ரேல வந்துட்டு என்ன ஆகும்னா ட்ரேல உள்ள வேர் வந்துட்டு கீழே நம்ம மீனோட டேங்க் இருக்கு இல்லையா, அந்த டேங்க்கில் கீழே நம்ம படும்படி வச்சுருவோம். இந்த நம்ம இந்த மென்படலமாக இந்த தண்ணி வந்துட்டு பட்டுக்கிட்டே இருக்கிறதுனால மறுபடியும் அதில் உள்ள ஊட்டச்சத்தை எடுத்துக்கிட்டு வளரும். சில காய்கறிகளுக்கு கொஞ்சம் நம்ம எக்ஸ்ட்ரா சூப்பர் பாஸ்பேட்டோ இல்லை பாஸ்பரஸோ தண்ணியிலேயே குறைஞ்சளவு மீன்களுக்கு கெடுதி விளைவிக்காத அளவுக்கு நம்ம செலுத்தினோம்னா நம்ம தக்காளி, கத்திரிக்காய் போன்ற செடிகளெல்லாம் விளைவிக்க முடியும். அதே மாதிரி இந்த அக்வாபோனிக்ஸ் முறைகளுக்கு ஏற்ற மீன்னா திலேப்பியா, கெண்டை மீன், கெளுத்தி மீன் இதெல்லாமே வளர்க்கலாம். இதில் ஈஸியாக நம்மளுக்கு எந்த மீன் நம்மளுக்கு கிடைக்கும்னா ஜிலேபி கெண்டைன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த கெண்டை மீன் வந்துட்டு ரொம்ப ஈஸியாக நம்ம டாலரேட் பண்ணிக்குவோம். இப்போ வாட்டர் டெம்பரேச்சராக இருந்தாலும் சரி, சுற்றுச்சூழலில் எதுவும் மாற்றம் இருந்தாலும் சரி, இந்த திலேப்பியா மீன் வந்துட்டு இந்த சுற்றுச்சூழலை ஏற்று தாங்கி வளரக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி கன்சியூமர் ப்ரிஃபரன்ஸும் இந்த மீன்களுக்கு இருக்குது. நம்ம மீன்களாக கொடுக்காம மீன் மதிப்பூட்டிய மீன் பொருட்களாகவுமே இந்த இதுக்கு நம்மளுக்கு கொடுக்கலாம். அது ஆறு மாதத்தில் ஒரு அரை கிலோ ஐநூறு கிராம் வர வரைக்கும் வளரும். ஸோ அதனால் இந்த திலேப்பியா மீன் வந்துட்டு உகந்த மீனாக இருக்கும். அதே மாதிரி கெண்டை மீன்கள், அதே மாதிரி வண்ண மீன்கள், நிறைய வண்ண மீன்கள் அக்வாபோனிக்ஸுக்கு ஏற்ற மீன்களாக இருக்குது. அதில் வந்துட்டு கொய்கார்ப்பு, நல்ல கொய்கெண்டைன்னு சொல்லுவோம், அந்த மீன்கள் நல்லா வளரும். அதே மாதிரி தங்க மீன்கள், அதே மாதிரி கப்பி மோலியும் நல்லா ஒருங்கிணைஞ்சு இந்த மீன்களில் வளர்க்கலாம். இந்த அமைப்போட கூறுகளுக்கு என்னென்ன தேவைப்படும்னா மொதல் மீன் தொட்டி. ஸோ இது வந்துட்டு மீன் வாழ்கிற இடம். இது வந்து நம்மளுக்கு ஏற்ற மாதிரி ஒரு நூறு லிட்டர்லேருந்து பத்தாயிரம் லிட்டர் வரைக்கும் நம்ம வணிக ரீதியாக பண்ணணும்னா நம்மளுக்கு மேற்கொண்டு இன்னும் நிறைய அதிகமான லிட்ரு வரை கொண்ட தொட்டி அமைக்கலாம். ஸோ சிறிய அளவில் நம்ம வந்துட்டு பேக்யார்ட்லேயே பண்ணணும். இப்போ நம்ம வீட்டில் உள்ள பெண்கள் எல்லாம் நம்மளுக்கான தேவைப்படுற ஆர்கானிக்கான கீரை, எந்த ஒரு உரமுமே இதில் நம்ம போடுறது கிடையாது. ஸோ அதனால் என்ன பண்ணோம்னா ஆர்கானிக்காக நம்ம இந்த மீன்லேருந்து வர கழிவு ஊட்டச்சத்தாக பயன்படுத்தி மட்டும் வளர்க்கக்கூடிய அந்த எல்லாத்தையுமே நம்ம கீரை வகைகளை நம்மளே வளர்த்துக்கலாம், மீனையுமே நம்மளே வளர்த்துக்கலாம். குழந்தைங்களுக்கு கூட சொல்லி கொடுத்தோம்னா ஈஸியாக அவங்க வந்துட்டு இதை வளர்க்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ பிளாஸ்டிக் ட்ரம் மட்டும் போதும். அதே மாதிரி கான்கிரீட் தொட்டி இல்லைன்னா எஃப்ஆர்பி டேங்கே ஒரு சிறிய அளவுனால ஒரு நூறு லிட்டர் டேங்க்லேருந்து நம்ம வளர்க்க ஆரம்பிச்சிடலாம். அதே மாதிரி செடி வளர்க்குறதுக்கு நம்மளுக்கு க்ரோ பெட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது இது என்ன பண்ணுவோம்னா நம்ம மண் இல்லாமல் செடி வளர்க்குறோம். ஸோ மண்ணில் தான் நம்மளுக்கு செடி வளரும். இதை வந்துட்டு என்னென்னா வேரை வந்து நீரில் இருக்கிற ஊட்டச்சத்தை உறிஞ்சு வளரக்கூடிய செடிகள் இதுக்கு பயன்படுது. ஸோ அதனால் இது நல்ல ஒரு ஒட்டுறவாக தாங்கி வளர்கிறதுக்கு என்ன பண்ணுவோம்னா அந்த செடி வளர்ப்பு படுக்கைகள் யூஸ் பண்ணுறோம். இதுக்கு வந்து பெபிள்ஸாக இருக்கலாம், அந்த கிளே பால்ஸாக இருக்கலாம், அதே மாதிரி தேங்காய் நார் பித்துகள் இதெல்லாமே நம்ம ஊடகமாக பயன்படுத்தி இதை வளர்க்குறோம். அடுத்து என்னென்னா இன்னொரு முக்கியமான தேவை என்னென்னா பாக்டீரியா வடிகட்டி, அதாவது பயோஃபில்டர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, இல்லை உயிரி வடிகட்டின்னு சொல்லுவாங்க. இது எப்படி செயல்படுதுன்னா மீனோட கழிவுகளில் இருக்கிற அமோனியாவை நைட்ரோசோமோனாஸ் அப்படிங்கிற நுண்ணுயிரி என்ன பண்ணும்னா நைட்ரேட்டாக கன்வெர்ட் பண்ணும். ஸோ மறுபடியும் என்ன பண்ணும், இந்த நைட்ரேட்டை வந்துட்டு நைட்ரோகாக்கஸ் இல்லைன்னா நைட்ரோஸ்பைரா அப்படிங்கிற பாக்டீரியா என்ன பண்ணும்னா நைட்ரேட்டாக மாற்றும். இந்த நைட்ரேட்டு தான் செடிகள் வந்துட்டு உறிஞ்சி வளரக்கூடியதுக்கு தேவையான ஊட்டச்சத்தை வழங்கும். அதனால என்ன பண்ணுது, இந்த நைட்ரேட்டாக மாற்றுறதுக்கு இந்த பாக்டீரியா தேவை. அதனால இந்த பயோஃபில்டர்ஸ் அப்படிங்கிற ஒரு அமைப்பை நம்ம செடிகளுக்குள்ள இடையும் மீன்களுக்கு வளர்ப்பான மீன் தொட்டிகளுக்கு இடையும் நம்ம வைக்கணும். ஸோ இந்த பாக்டீரியா வடிகட்டி ரொம்ப முக்கியமான தேவை. அடுத்து வந்துட்டு மெக்கானிக்கல் ஃபில்டர்னு சொல்லுவோம். இந்த அமோனியா வாயு எல்லாம் இந்த பாக்டீரியாக்கள், இந்த நல்ல நன்மை பயக்கிற பாக்டீரியாக்கள் என்ன பண்ணுன்னா நம்மளுக்கு மாற்றி விட்டுரும். ஸோ மெக்கானிக்கலாக இருக்கிற எக்ஸ்ட்ரா திடக்கழிவுகளெல்லாம் நீக்கிறதுக்கு நம்மளுக்கு மெக்கானிக்கல் ஃபில்டர்ஸ் அது தேவை. அதையுமே நம்மளுக்கு கடைகளில் கிடைக்கும். அதை வாங்கி வச்சுட்டோம்னா ஸோ அதுவுமே என்னென்னா நம்மளுக்கு ஆர்கானிக்காக தான் இருக்கும். ஒன்று வந்து ராக் படுகைகள், அதே மாதிரி மணல் படுகைகள் இதெல்லாம் இருந்தோம்னா இதில் நீர் உள்ளோடி போய் அந்த திட கழிவுகளெல்லாம் வடிகட்டி இருக்கும். அடுத்து நீர் பம்பு மற்றும் குழாய் அமைப்பு. தண்ணி உள்ளார போகிறதுக்கும் வெளியே வரத்துக்கும் இந்த செடி படுகைக்கு அனுப்புறதுக்கும் இந்த பம்பு தேவைப்படும். அதுக்கப்புறமேட்டு நம்ம நீரோட தரத்தை கண்காணிக்கிறதுக்கான சில எக்யூப்மெண்ட்ஸ் கொஞ்சம் சின்ன சின்னதாக நம்ம வந்துட்டு ஆய்வகத்தில் போய் கொடுத்து பண்ண வேண்டிய அளவுக்கு வராது. நம்ம சின்ன சின்னதாக பிஹெச் மீட்டர், அமோனியா சோதனை கருவி, ஒரு டெம்பரேச்சர் மீட்டர் அந்த மாதிரி நம்ம வாங்கி வச்சுக்கிட்டா நம்மளோட நீரோட தரத்தை ஈஸியாக நம்ம வீட்டில் இருந்தவாறே கண்காணிச்சிக்க முடியும். ஸோ என்னென்ன மீன்கள்லாம் இதுக்கு ஏற்ற வளர்க்கலாம்னா திலேப்பியா, ரோகு, கட்லா, கெண்டை மீன்கள். அதாவது கெண்டை மீன்கள் ஓரளவுக்கு குறிப்பிட்ட கால அளவுக்கு நம்மளால் வளர்க்க முடியும். அதே மாதிரி அலங்கார மீன் வளர்ப்பில் கொய்கார்ப்பும் கோல்டு ஃபிஷ்ஷும் இந்த இதுக்கு இந்த நம்ம வெப்பமண்டல நாடுகளுக்கு இந்த ஃபிஷ்ஷுகள் எல்லாமே வந்துட்டு ஒரு இருபத்தஞ்சு டிகிரி செல்சியஸ்லேருந்து முப்பத்தஞ்சு டிகிரி செல்சியஸ் வரை நல்லா வளரும். ஸோ உணவும் ஓரளவுக்கு எடுத்துக்கும். அதாவது ரொம்ப ஆழமான பகுதிகள் இல்லாத நிலையிலும் இந்த மீன்கள் வளரும். அதனால் இந்த திலேப்பியாவும் நம்ம கொய்கார்ப்பும் நல்லா ஈஸியாக நம்ம வளர்க்கலாம். ஸோ ஏற்ற செடிகள்னால் தக்காளி, பசலைக்கீரை, புதினா, கொத்தமல்லி, வெண்டை செடி, பச்சை மிளகாய், அதே மாதிரி கீரை வகைகள், அனைத்து கீரை வகைகளுமே ஈஸியாக இதில் தண்ணியில் உள்ள ஊட்டச்சத்தை எடுத்து வளர ஆரம்பிச்சிரும். ஸோ இது எல்லாமே என்னென்னா நம்மளுக்கு ஆர்கானிக்காக எந்தவித ரசாயன உரமுமே போடாமல் வளர்க்குறதுனால இது வந்துட்டு நீங்கள் ஆர்கானிக் சர்டிஃபைடுன்னு கூட சொல்லலாம். ஸோ ஆர்கானிக் தாவரங்கள், ஆர்கானிக் மீன்கள்னாவே அதுக்கு ஒரு சந்தை அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதையுமே நம்ம வச்சு நம்ம வந்துட்டு சந்தைப்படுத்தல முடியலாம். ஸோ இந்த சிறிய அளவான ஒரு அக்வாபோனிக்ஸ் அமைப்பை துவங்குறதுக்கு நம்ம மாடியிலேயே போதும், தோட்டம் அமைக்கிற இடத்துக்கு தேவையான அளவுலேயே நம்ம வாங்கிக்கலாம். ஸோ அதே மாதிரி முதலீடு என்னென்னா பத்தாயிரத்துலேருந்தே ஸ்டார்ட் பண்ணலாம். நம்மளுக்கு எதுவுமே தேவை கிடையாது. மீன் வாங்குறது, இப்போ உணவு மீன்களாக இருந்தால் வாங்கணும், அதே மாதிரி தொட்டி ஏற்பாடு பண்ணணும், அதே மாதிரி இந்த பயோஃபில்டர்ஸ், மெக்கானிக்கல் ஃபில்டர்ஸ் வைக்கணும், தாவர செடியோட விதை வாங்கணும், அவ்வளோதான் இதுக்கு தேவை. ஸோ இதில் வந்துட்டு நம்மளுக்கு முதலீடுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்தாயிரம் ரூபாய் தான். ஆண்டு வருமானம் வந்துட்டு ஒரு ஐம்பதாயிரம் டு அறுபதாயிரம் இருக்கும். நம்மளுக்கு ஒரு ஆண்டுக்கு ஒரு லாபம்னு பார்த்தா ஒரு பத்தாயிரத்துலேருந்து ஒரு பதினஞ்சாயிரரூபா வரும். இது ஒரு சிறிய அளவில் பண்ணுறதுக்கு. நடுத்தர அளவில் நம்ம பண்ணோன்னா மோர் தென் வந்துட்டு ஐயாயிரம் லிட்டர் இல்லைன்னா பத்தாயிரம் லிட்டருக்கு மேலே நம்ம போனோம்னா ஒரு வணிக அளவுக்கு நம்ம பண்ணலாம். கொஞ்சம் சரௌண்டிங்ஸ் ஏரியா அதிகமாக இருக்கும், ஒரு சின்ன வணிக முயற்சியாக ஏற்படலாம். இதுக்குமே நம்ம முதலீடு செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஏன்னா ஏரேஷன் ஆகட்டும், அதே மாதிரி இந்த ஃபில்டர்ஸோட காஸ்ட்டுமே கொஞ்சம் கூடும். இதுக்குமே நம்மளுக்கு முதலீட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம எல்லாருமே வாட்டர் குவாலிட்டி பேராமீட்டர்ஸ் கரெக்டாக இருக்கணும். இந்த மீன் தரத்தை நல்லா பாதுகாத்துக்கிட்டோம்னா ஓரளவுக்கு குறிப்பிடத்தகுந்த லாபத்தை நம்ம எடுக்க முடியும். இந்த அக்வாபோனிக்ஸ் அமைப்பில் ஒரு முக்கிய செலவுகள் என்னென்னலாம் வரும்னு பார்த்தீங்கன்னா மீன் உணவு தான். நம்ம ஒரு மீன் வளர்ப்புன்னே எடுத்துக்கிட்டாலே அதுக்கு அறுபது பர்சன்டேஜான செலவு எதை சார்ந்திருக்குன்னா மீனோட உணவு வாங்குறத சார்ந்ததாக இருக்கும். சிம்பிளான நிறைய மெத்தட்ஸ் இருக்குது, நம்மளே தயாரிச்சுக்கலாம். இப்போ அலங்கார மீன்கள்லாம் இருக்குன்னா நம்மளே உணவை தயாரித்து நம்மளே அதுக்கு கொடுக்கலாம். ஆனால் நம்மளோட நீரோட தரத்தை மட்டும் கெட்டு போகாதபடி பார்த்துக்கணும் நம்மளே தயாரிக்கிறதா இருந்தால். இப்போ வணிக ரீதியான உணவு பயன்படுத்துகிறதா இருந்தால் அதை வந்து பார்க்க தேவையில்லை. அடுத்து கொஞ்சம் நம்மளுக்கு மின்சாரம் செலவாகும். ஏன்னா பம்பு, அது மற்றும் ஏர் பம்பு அப்படிலாம் நம்ம யூஸ் பண்ணுவோம், அதுக்காக இது செலவாகும். அதுக்கப்புறம் மீடியா மற்றும் குழாய் பராமரிப்பு, அதே மாதிரி தண்ணீர் பரிசோதனை, இப்போ தெர்மாமீட்ரு வாங்குறதா இருக்கட்டும், பிஹெச் மீட்டர் ஆகட்டும், அதுக்கெல்லாம் நம்மளுக்கு முக்கியமான செலவாக இருக்கும். ஸோ இதை எதெல்லாம் இது வந்துட்டு முக்கிய வருமானம் நம்மளுக்கு தரும்னா மீன் விற்பனை. மீனை வந்துட்டு அப்படியே நம்ம ஃப்ரெஷ்ஷாக பக்கத்து வீடுகளுக்கு இல்லை சின்ன சின்ன மீன் கடைகளுக்கோ நம்ம கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா அதை வந்துட்டு வேல்யூ அடிஷன் பண்ணி இப்போ மீன் ஊறுகாய், இல்லைன்னா வந்துட்டு மீன் பிக்கிள், இல்லைன்னா கட்லெட்டு அந்த மாதிரி நீங்கள் பண்ணலாம். இல்லைன்னா வந்துட்டு கருவாடாகவும் கொடுக்கலாம். அதே மாதிரி காய்கறி மற்றும் இந்த கீரையை நம்ம பக்கத்தில் விற்பனை பண்ணலாம். அதே மாதிரி ஆலோசனை, இதில் நல்லா நீங்கள் வந்துட்டு தேர்ந்துட்டீங்க, எல்லாமே முடிஞ்சிச்சுன்னா நீங்கள் அந்த பயிற்சியாகவுமே கொடுக்கலாம், இல்லை கன்சல்டேட்டிங் மாதிரியும் நம்ம பண்ணலாம். ஸோ அந்த ஆண்டர்பிரினியல் ட்ரைனிங்கும் இன்கமும் நம்ம கொடுக்கலாம். ஸோ இந்த அக்வாபோனிக்ஸில் வளர்கிறதுக்கான எல்லா இதுவுமே டாக்டர் எம்ஜிஆர் மீன்வள கல்லூரியிலையும் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இது ரீசெண்டாக நம்ம வந்துட்டு ஸ்கில் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம் பண்ணுறாங்க. நான் முதல்வன் வெற்றி நிச்சயம் அண்ட் நான் முதல்வன் ஃபினிஷிங் ஸ்கூல் அப்படின்ற ஒரு திட்டத்தின் மூலியமாக இந்த அக்வாபோனிக்ஸ் திறன் பயிற்சியும் நம்ம மீன்வள கல்லூரியில் கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு தேவைப்படுறவங்க இந்த ட்ரைனிங்கை வந்துட்டு நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ எப்படி இந்த அக்வாபோனிக்ஸை வந்து சந்தைப்படுத்தணும் அப்படின்னா, இன்றைய டிஜிட்டல் உலகத்தில் இந்த மாதிரி ஒரு ஃப்ரெஷ்ஷான எங்கள்கிட்ட கீரை இருக்குது, ஃப்ரெஷ்ஷான ஃபிஷ்ஷஸ்லாம் இருக்குதுன்னு நீங்கள் ஃபோட்டோ எடுத்து போட்டாலே போதும். ஸோ நம்ம உள்ளூர் மார்க்கெட்டு, ரெஸ்டாரண்ட்டுகள், இல்லைன்னா பக்கத்தில் இருக்கிற காய்கறி கடைகள், மீன் விற்பனை மையங்கள், இந்த இதெல்லாமே நீங்கள் சார்ந்து இருக்கலாம். ஸோ டிஜிட்டலாகவும் நீங்கள் பிஸ்னஸ் ஒரு குழுவாக ஆரம்பிக்கலாம். ஸோ நீங்கள் ஆர்கானிக் ஃபுட் பக்கங்கள்னு ஆரம்பிக்கலாம். ஸோ இந்த உற்பத்தியெல்லாம் நீங்கள் விளம்பரப்படுத்தலாம். அதே மாதிரி இ காமர்ஸ் வெப்சைட்ஸ்க்கெல்லாம் நீங்கள் ஃப்ரெஷ்ஷான ஆர்கானிக் அப்படிங்கிற ஒரு டேக்கை நீங்கள் ஈஸியாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி செயலிகள்லையுமே நீங்கள் இதை கொடுக்கலாம். ஸோ இந்த அக்வாபோனிக்ஸ் முறையில் வந்துட்டு நம்மளுக்கு எந்தளவுக்கு நன்மை இருக்குன்னா, இது தண்ணீர் வந்துட்டு தொண்ணூறு பர்சன்டேஜ் வரை நம்ம சேமிக்க முடியும். ஏன்னா பத்து பர்சன்டேஜ் தான் நம்ம டெய்லியுமே வந்துட்டு மாற்றுவோம். ஏன்னா பத்து பர்சன்டேஜ் எவாப்ரேஷன் ரேட் இருக்கும். ஸோ அதனால் அது மாற்றுவோம். சிறிய முறையிலேயே நம்ம துவங்கலாம். ரொம்ப இதுக்கு அதிகமான இடம் தேவைப்படாது. அதே மாதிரி அதிகமான தண்ணீர் செலவும் இல்லை. பூச்சி மருந்து நம்மளுக்கு தேவையில்லை, மண் தேவையில்லை. அதாவது சின்னதாக சிறிய அளவில் பண்ணுறதா இருந்துச்சுன்னா, பெரிய அளவில் என்ன பண்ணுறதுச்சுன்னா நம்மளுக்கு மீடியா பெட்ஸ் எல்லாம் நம்ம வாங்குறோம். பெரிய வணிக ரீதியாகவும் பண்ணலாம். மண்ணோட நோய் தாக்கங்கிறது இதுக்கு கிடையாது. ஸோ குறைந்த பரப்பில் அதிக உற்பத்தியை இது கொடுக்கும்.
ஸோ ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கிறப்ப நம்மளுக்கு கொஞ்சம் அடிப்படையான ஒரு தொழில்நுட்ப உதவி கண்டிப்பாக தேவைப்படும். ஸோ எப்படி இந்த மீன்களை பராமரிக்கிறது, எப்படி நீர்த்தரத்தை பராமரிக்கிறதுன்னு அதுக்கு உங்களுக்கு டாப் டு பாட்டம் அக்வாபோனிக்ஸ் ஆரம்பிக்கிறதுலேருந்து உங்களுக்கு என்ன சந்தேகம்னாலும் இருந்தாலும் எங்களோட டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. நீங்கள் அவங்கள காண்டாக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த அக்வாபோனிக்ஸ் என்பது எதிர்கால ஒரு சஸ்டைனபிள் மெத்தட், உலக தன்னிறைவு முறை. இதில் வந்துட்டு நீர் வந்துட்டு ஒரு வளம் அல்ல, இது ஒரு சுற்றுச்சுழற்சி. அதே மாதிரி இதை நிலைத்து பயன்பெறுவோம். இந்த ஈஸியான மெத்தடை அனைவரும் உங்கள் வீட்டிலேயே செயல்முறைப்படுத்தி மிக சிறிய தொழில் முனைவராகவும் ஆகலாம், பெரிய தொழில் முனைவராகலாம்.
என்ன செம்பருத்தி, அக்வாபோனிக்ஸ் முறையில் மீன் மற்றும் தாவர வளர்ப்பு பத்தி பொன்னேரி டாக்டர் எம்ஜிஆர் மீன்வளக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய உதவி பேராசிரியர் ஆ ஜாக்லின் வினோ அவங்க சொல்றது உனக்கு புரிஞ்சுதா?
நல்லா தெளிவா புரிஞ்சுக்கிட்டேன் கயல். இது முன்னாடியே தெரிஞ்சிருந்தா ஒரு காய்கறி கடையே இந்நேரம் வச்சிருப்பனே.
முதல்ல இத முயற்சி பண்ணி உன்னோட வீட்டு தேவைய பூர்த்தி பண்ணிக்கோ. அப்புறம் கடை போடுறத பத்தி பேசிக்கலாம்.
நீ சொல்றதும் சரிதான். எடுத்த உடனே அகலக்கால் வைக்க கூடாது.
புரிஞ்சா சரிதான்.
எந்த தொழிலதை எப்படி செய்யணும் ஏற்ற துணை வேணும். அதை ஆற்றும் துணிவுடனாக்கும் திறனுடை ஆட்கள் பல வேணும். அந்த கூட்டு முறை வேணும். எந்த தொழிலதை எப்படி செய்யணும் ஏற்ற துணை வேணும். அதை ஆற்றும் துணிவுடனாக்கும் திறனுடை ஆட்கள் பல வேணும். அந்த கூட்டு முறை வேணும். இந்த தலைமுறை இந்திய வாழ்முறை எங்கும் நிறை காணும். அதில் பங்கு பயன் பெறும் பாச உணர்வுகள் பாதை தெரியணும். இந்த தலைமுறை இந்திய வாழ்முறை எங்கும் நிறை காணும். அதில் பங்கு பயன் பெறும் பாச உணர்வுகள் பாதை தெரியணும். அந்த பாங்கும் அறியோணும். எந்த தொழிலதை எப்படி செய்யினும் ஏற்ற துணை வேணும். அதை ஆற்றும் துணிவுடன் ஆக்கும் திறனுடை ஆட்கள் பல வேணும். அந்த கூட்டு முறை வேணும்.
கந்தல் துணிகளும் கஞ்சி கலயமும் காற்றில் பறக்கோணும். நல்ல பட்டு துணிமணி கிட்டும் நிலையுயர் கூட்டு முறை வேணும். கந்தல் துணிகளும் கஞ்சி கலயமும் காற்றில் பறக்கோணும். நல்ல பட்டு துணிமணி கிட்டும் நிலையுயர் கூட்டு முறை வேணும். அதை தீட்டி தர வேணும். எந்த தொழிலதை எப்படி செய்யணும் ஏற்ற துணை வேணும். அதை ஆற்றும் துணிவுடனாக்கும் திறனுடைய ஆட்கள் பல வேணும். அந்த கூட்டு முறை வேணும். சந்த தமிழக சிந்தின் உறவுகள் சங்கம் பரப்போணும். அது செய்யும் பிறப்புகள் வையம் அறிந்திட வாழ்த்தி துதிக்கோணும். சந்த தமிழக சிந்தின் உறவுகள் சங்கம் பரப்போணும். அது செய்யும் சிறப்புகள் வையம் அறிந்திட வாழ்த்தி துதிக்கோணும். அந்த வாழ்த்தும் பலிக்கோணும். செந்த தொழிலதை எப்படி செய்யணும் ஏற்ற துணை வேணும். அதை ஆற்றும் துணிவுடனாக்கும் திறனுடைய ஆட்கள் பல வேணும். அந்த கூட்டு முறை வேணும்.
வேளாண் திட்டங்கள்.
தேசிய வேளாண் மேம்பாட்டுத் திட்டம். இந்தியாவின் பொருளாதாரத்தில் விவசாயம் மையப்புள்ளியாக விளங்கி வருகிறது. இது மக்கள் தொகையில் பெரும் பகுதியினருக்கு வாழ்வாதாரத்தை வழங்குவதோடு உணவு பாதுகாப்பையும் உறுதி செய்கிறது. இருப்பினும் இந்தியாவில் விவசாயம் பல கட்டமைப்பு சவால்களை எதிர்கொள்கிறது. நிலம் துண்டாடல், போதுமான உள்கட்டமைப்பு இல்லாமை, திறனற்ற மதிப்பு சங்கிலி, தொழில்நுட்ப ஊடுருவல் குறைபாடு போன்ற சவால்களை நிவர்த்தி செய்ய தேசிய வேளாண் மேம்பாட்டுத் திட்டம் தொடங்கப்பட்டது. ராஷ்டிரிய கிருஷி விகாஸ் யோஜனா என்று அறியப்படும் தேசிய வேளாண் மேம்பாட்டுத் திட்டம் இந்தியாவின் முக்கிய விவசாய மேம்பாட்டு திட்டமாகும். இந்த திட்டத்தின் முதன்மை நோக்கம் வேளாண் உற்பத்தியை ஆண்டுக்கு நான்கு சதவீதம் என்ற அளவிற்கு உயர்த்தி உணவு பாதுகாப்பை உறுதி செய்வதே ஆகும். இதன் மூலம் விவசாயிகளுக்கு நிலையான வருமானம் கிடைக்க வழிவகை செய்யப்படுகிறது. இந்த திட்டத்திற்கு மத்திய அரசு அறுபது சதவீத நிதியையும் மாநில அரசுகள் நாற்பது சதவீத நிதியையும் பங்களிக்கிறது.
மேலும் மாநிலங்கள் தங்கள் உள்ளூர் தேவைகளுக்கு ஏற்ப மாவட்ட வேளாண் திட்டங்களை தயாரிக்க இந்த திட்டம் அனுமதி அளிக்கிறது. தமிழ்நாட்டில் இந்த திட்டம் தீவிர நெல் சாகுபடி, பயறு வகைகள், எண்ணெய் வித்துக்கள், பாசன உள்கட்டமைப்பு மற்றும் சந்தை வசதிகளை மேம்படுத்துதல் ஆகியவற்றில் கவனம் செலுத்துகிறது. உதாரணமாக திருச்சி, பெரம்பலூர் மற்றும் கிருஷ்ணகிரி போன்ற மாவட்டங்களில் குளங்கள் அமைத்தல், நுண்ணீர் பாசன வசதி, இணைய கல்வி மையம், வேளாண் இயந்திரங்கள் போன்றவற்றிற்கு நாற்பது முதல் எழுபத்தைந்து சதவீத மானியம் வழங்கப்படுகின்றன. நாற்று தயாரிப்பு மையங்கள் மூலமாக குறுவை நெல் சாகுபடி பரப்பு கணிசமாக உயர்ந்துள்ளது. பயிர் மேம்பாடு, தோட்டக்கலை, இயந்திரமயமாக்கல், இயற்கை வேளாண்மை மற்றும் தொழில் முனைவு ஆகியவற்றில் மாநிலங்களுக்கு நிதியுதவியை இந்த திட்டம் வாயிலாக அரசு வழங்கி வருகிறது. மாநிலத்தின் குறிப்பிட்ட திட்டங்களுக்கு நெகிழ்வான நிதியை வழங்குவதன் மூலம் முழுமையான விவசாய மேம்பாட்டை இந்த திட்டம் ஊக்குவிக்கிறது. தமிழ்நாட்டில் மாநில வேளாண் துறை, தமிழ்நாடு தோட்டக்கலை மேம்பாட்டு நிறுவனம் மற்றும் வேளாண் பொறியியல் துறை போன்ற நிறுவனங்களுடன் இணைந்து இந்த திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. விவசாயிகளின் முயற்சிக்கு வலு சேர்க்கும் வகையில் இந்த திட்டம் செயல்படுகிறது. மேலும் பயிர் இழப்பை குறைத்தல், மதிப்பு கூட்டுதலை அதிகரித்தல் போன்ற விவசாய நடவடிக்கைகள் மூலம் சிறந்த வருமானத்தை ஈட்டவும் துணை புரிகிறது. அறுவடைக்கு முந்தைய மற்றும் பிந்தைய உள்கட்டமைப்பு உருவாக்கத்திற்கு தனி கவனம் செலுத்தப்படுகிறது. இதனால் விவசாயிகள் தரமான உள்ளீடுகளை அணுகவும், இழப்பை குறைக்கவும், தங்கள் விளைபொருட்களை சிறப்பாக சந்தைப்படுத்தவும் முடியும். மாநில அளவிலான உள்ளூர் வேளாண் காலநிலை, சமூக மற்றும் பொருளாதார நிலைமைகளுக்கு ஏற்ப திட்டங்களை திட்டமிட்டு செயல்படுத்த இந்த திட்டம் அதிகாரமளிக்கிறது. எனவே மாநிலங்கள் மாநில வேளாண் திட்டங்கள் மற்றும் மாவட்ட வேளாண் திட்டங்களை அந்தந்த பகுதிகளுக்கேற்ப உருவாக்குகின்றன. உற்பத்தி, பதப்படுத்துதல், தரம் பிரித்தல், பேக்கேஜிங் மற்றும் சந்தைப்படுத்துதல் போன்றவற்றை உள்ளடக்கிய முழுமையான வேளாண் வணிக மாதிரிகள் உருவாக்கத்திற்கு இந்த திட்டம் ஊக்குவிக்கிறது. இது பெரும்பாலும் பொதுத்துறை மற்றும் தனியார் கூட்டமைப்பின் வாயிலாக மேற்கொள்ளப்படுகிறது. ஒற்றை பயிர்களை சார்ந்திருப்பது வருமான இழப்பு அபாயத்தை ஏற்படுத்தும். எனவே இதை குறைக்க தேனீ வளர்ப்பு, மலர் பயிர் சாகுபடி, ஒருங்கிணைந்த பண்ணை போன்ற மாற்று வேளாண் சார்ந்த நடவடிக்கைகள் ஊக்குவிக்கப்படுகின்றன. வருமானம் பல்வகைப்படுத்தப்படுவதால் விவசாயிகளின் விளிம்பு நிலை அபாயம் குறைக்கப்படுகிறது. மாறிவரும் தொழில்நுட்ப மேம்பாட்டில் வேளாண்மையையும் இணைப்பது அரசின் இன்றியமையாத கடமையாக உள்ளது. விவசாயத்தில் புதிய தொழில்நுட்பங்கள், செயல்முறைகள் மற்றும் வணிக மாதிரிகளை கொண்டுவர அரசு ஆதரவு திட்டங்களை செயல்படுத்துகிறது. இதற்காக தொழில் முனைவோருக்கான இன்குபேட்டர் மையங்களை தொடங்கி செயல்படுத்தி வருகிறது.
வணக்கம் உங்களுக்கு வணக்கம், வணக்கம் உங்களுக்கு வணக்கம். காலை நல்ல வேளையிலே சோலை கோயில் கூவுறது வணக்கம். காலை நல்ல வேளையிலே சோலை கோயில் கூவுறது வணக்கம். வேலைக்கு நீ போகும் முன்னே விவரமான செய்தி ஒண்ணு கொடுக்கும். வேலைக்கு நீ போகும் முன்னே விவரமான செய்தி ஒண்ணு கொடுக்கும். வணக்கம் உங்களுக்கு வணக்கம், வணக்கம் உங்களுக்கு வணக்கம். மரக்கண்ணு நட்டு புட்டா மனக்கவலை பறந்து போகும். பொறுப்பாக காத்து வந்தா சிறப்பான வாழ்வு ஆகும். மரக்கண்ணு நட்டு புட்டா மனக்கவலை பறந்து போகும். பொறுப்பாக காத்து வந்தா சிறப்பான வாழ்வு ஆகும். வணக்கம் உங்களுக்கு வணக்கம் ஐயா, வணக்கம் உங்களுக்கு வணக்கம். புங்கன் வாகை மூங்கில் கொய்யா எலவன் வேம்பு இலை கருவேல். புங்கன் வாகை மூங்கில் கொய்யா எலவன் வேம்பு இலை கருவேல். பொன்னாவர புளியலுமிச்சை சூபாபுல் மாவோடு எல்லா வகை மரங்களுமே யாகாமேல். பொன்னாவர புளியலுமிச்சை சூபாபுல் மாவோடு எல்லா வகை மரங்களுமே யாகாமேல். வணக்கம் உங்களுக்கு வணக்கம் ஐயா, வணக்கம் உங்களுக்கு வணக்கம். உணவும் உடையும் அறிவும் வீடும் ஆரோக்கியம் நீராடும் மாடும். உணவும் உடையும் அறிவும் வீடும் ஆரோக்கியம் நீராடும் மாடும். வேலை வாய்ப்பு வருவாய் தொழிற்சாலை எல்லாம் வளரும் உருவான அங்கே ஒரு பசுஞ்சோலை. வேலை வாய்ப்பு வருவாய் தொழிற்சாலை எல்லாம் வளரும் உருவான அங்கே ஒரு பசுஞ்சோலை. வணக்கம் உங்களுக்கு வணக்கம் ஐயா, வணக்கம் உங்களுக்கு வணக்கம். இலவம் பஞ்சு ஏக்கரிலே நட்டா எடைவெளியும் ஆறுக்கு ஆறு மீட்டருமே விட்டா.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி ஏ சூரியகுமார்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பு எஸ் முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.